Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம செந்தில் ரொம்ப ரொம்பவே மூட் அவுட்டாக உட்காந்துட்டு இருக்காங்க. செந்தில் கிட்ட போயிட்டு நம்ம மீனா வந்து என்னாச்சு, எதுக்காக இவ்வளோ மூட் அவுட்டாக உட்காந்துட்டு இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மீனா கண்டிப்பாக பிரச்சனை நடக்க தான் போகுது. என்னது பிரச்சனை நடக்க போகுதா? என்னங்க என்னங்க பிரச்சனை நடக்க போகுது? இதெல்லாம் சொல்ல சொல்ல எனக்கு வேற திக்கு திக்குங்குதுங்க. ஏன்னா மாமா எந்த அளவுக்கு 1000 வாட்ஸ் பல்ப் மாதிரி அப்படி வந்து எரிகிறாரேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இதுக்கு காரணம் சரவணன் தான். என்ன சொல்றீங்க? நீ சொன்ன இல்ல மீனா சொன்னதுமே உடனே தங்கமயிலும் என்ன சொன்னாங்க, ஆனா நடந்தது எல்லாமே வேற மாதிரி நடந்ததுன்னு சொல்லிட்டு நடந்த இன்சிடென்ட் எல்லாம் சொல்றாங்க. நான் அப்பவே சொன்னேங்க, இந்த தங்கமயிலுக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாது, சொல்றாங்க பேச்சையும் கேட்கறது கிடையாது. மாமாவும் அதுக்கேற்ற மாதிரியே வந்து அவ என்ன சொன்னாலும் சரிதான்ற மாதிரி அவரும் வந்து நம்பிடுறாரு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? விடுங்க, அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துக்க போறாங்க. அப்படி இருந்தா கூட பரவாயில்லையே, இதுல கதிரும் இல்லை இன்வால்வ் ஆயிருக்கான். என்ன சொல்றீங்க? இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? அப்பாவோட போனை கதிர் வந்து யாருக்கும் தெரியாம 25,000 ரூபாய் பணத்தை வந்து ஹோட்டலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான். இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா எந்த அளவுக்கு கோபப்படுவாரு, என்ன பண்ணுவாரு, இது எதுவுமே என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியலங்கன்றாங்க. இதை கேட்ட மீனாவும் ஐயோ இப்போ என்னங்க பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.